Charge. Bro, இது இப்படி தான் இறங்கணுமா? Okay okay.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஹலோ வியூவர்ஸ், நம்மளுடைய இந்த Jungle Database சேனல் ஆரம்பிக்கப்பட்டதுடைய பிரதான நோக்கம் காடுகளையும் விலங்குகளையும் எக்ஸ்ப்ளோர் பண்றது மட்டும் இல்லாம இது எல்லாமே இந்த இயற்கை என்னும் மிகப்பெரிய சக்தியின் ஒரு அங்கம்தான். அப்படிப்பட்ட அந்த இயற்கையான சூழ்நிலையில பயணம் செய்யறதும் இயற்கையை பற்றி மேலும் மேலும் பேசுறதும் என்னைக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப விருப்பத்துக்குரியதா இருந்தது. அந்த வகையில நான் இப்போ சமீபத்துல போன ஒரு புல்லட் ட்ரிப்பை தான் நம்மளுடைய சேனல்ல உங்களுக்காக நான் பிரசன்ட் பண்ண போறேன். இன்னைக்கு நான் எங்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய keralamkundu அப்படின்ற ஒரு hidden waterfalls நோக்கி தான் என்னுடைய பயணம் அமைஞ்சிருக்குது. இப்போ கேரளாவில் நல்ல சம்மர் அப்படின்றனால இப்போவுமே, அதாவது வருடம் முழுவதும் நீர் வரக்கூடிய ஒரு அருவிகள்ல இந்த keralamkundu வாட்டர் ஃபால்ஸும் உண்டு. இதை பத்தின முழு தகவல்கள் இந்த வீடியோல நான் கொடுக்க போறேன். அதுக்கு முன்னால நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நம்மளுடைய சேனல்ல என்னைக்குமே நம்ம ஓனா எடுத்த வீடியோஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருக்கேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்கா இந்த சேனல் உங்களுக்கானது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் போயிட்டு இருக்க இந்த keralamkundu waterfalls அப்படின்றது கடல் மட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்குதுங்க. குறிப்பா சொல்ல போனா சைலண்ட் வேலி நேஷனல் பார்க்ன்றது உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சைலண்ட் வேலி நேஷனல் பார்க்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த waterfalls அமைஞ்சிருக்குது. சமீப காலமா யூடியூபர்களால் பெரிதும் பிரபலப்படுத்தப்பட்ட இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு உங்களால பொது போக்குவரத்துல வர முடியாது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மன்னார்காடு தாண்டினவுடனே போற வழிகள் எல்லாமே இப்ப நீங்க பாக்குற மாதிரி முழுக்க முழுக்க தென்னை மரங்கள் நிறைந்து மிகப்பெரிய தோப்புகளா அவ்வளோ அற்புதமா இருக்கும். அதனால இந்த அருவிக்கு நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய சஜஷன் ஒண்ணு, நீங்க உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்லயே வரலாம். இல்லைனா இங்க போறதுக்கு தனியா ஜீப்பும் கொடுக்குறாங்க. நீங்க எங்கிருந்து இந்த waterfalls வந்தாலும் முதல்ல நீங்க வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்துருங்க. மலப்புரம்லேருந்து கரெக்டா நீங்க வரக்கூடிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்க அந்த இடத்துடைய பெயர் karuvarakundu அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சைலண்ட் வேலி நேஷனல் பார்க் பக்கத்துல தான் இருக்குது. நான் இப்ப கிட்டத்தட்ட இந்த மலப்புரத்தை வந்து அடைஞ்சிட்டேன். நீங்களும் என்ன மாதிரி பைக் ட்ரிப்பா வரீங்க அப்படின்னாக்க நீங்க முதல்ல பாலக்காடு வந்துருங்க. பாலக்காடுலேருந்து மன்னார்காடுன்றது பைபாஸ்ல நீங்க த்ரூவா வந்துடலாம். ஆனா அதுக்கப்புறமா நீங்க வரதுக்கு தயவு செஞ்சு கூகுள் மேப்பை நம்பாதீங்க. ஏன்னா நான் இந்த கூகுள் மேப்பை நம்பி கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த மலப்புரம் மாவட்டத்துக்கு உள்ளேயே சுத்திட்டேன். அதனால லோக்கல் பீப்புள்ல நீங்க இந்த keralamkundu வாட்டர் ஃபால்ஸை பத்தி விசாரிச்சீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு ஈஸியாவே நீங்க எப்படி போகணும் அப்படின்றதும் சொல்லிடுவாங்க.
ചേട്ടാ, ഇവിടെ keralamkundu keralamkundu keralamkundu
കേരള നേരെ റോട്ടിന് പോകണം, മല മറിഞ്ഞ് പോകണം.
ആ ഓ waterfall, Keralamkundu waterfall.
ആ Waterfall Kerala കൊണ്ട് നേരെ പോവുക.
Okay okay okay
അവിടെ ചുരമുണ്ട്, ചുരം കയറി.
நான் இந்த அருவி போறதுக்காக முதல்ல நான் வந்து பாலக்காடு த்ரூ பைபாஸ்ல வந்தேன். அதுக்கப்புறமா அங்கிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மன்னார்காடு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிட்டிங்க அது, அதுவும் வந்தேன். போற வழி எல்லாமே பைபாஸா இருந்தனால இதுக்கப்புறமா எப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா அந்த மன்னார்காடு தாண்டின உடனே அந்த உண்மையான கேரளாவுடைய அழகு எனக்கு தெரிய வந்ததுங்க. இப்ப நீங்க பாக்குற மாதிரி ரெண்டு பக்கமும் அழகான தென்னந்தோப்புகளும் அந்த பழமை மாறாத அழகா அந்த கேரளாவை சேர்ந்த வீடுகளும் பாக்குறதுக்கு எனக்கு உண்மையாலுமே ரொம்ப அற்புதமா இருந்தது. நான் இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஆசைப்பட்டதன் காரணம் ரெண்டு இருக்குங்க. இப்ப கேரளால பார்த்தீங்கன்னா நல்ல சம்மர் சீசன், எந்த இடத்துலையுமே அவ்வளவா தண்ணி கிடையாது. ஆனா வருடம் முழுவதுமே இந்த கேரளம் குண்டுல நீர்வீழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த keralamkundu நீர்வீழ்ச்சியானது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா, இந்த நீர்வீழ்ச்சிக்கு நீங்க குளிக்கணும்னாலே உங்களால சாதாரணமா இறங்கி குளிக்க முடியாது. ஒரு ரோப் மாதிரி கட்டியிருப்பாங்க, அதை பிடிச்சு தான் கீழே இறங்கி தான் குளிக்கணும். அது எல்லாமே கொஞ்சம் அட்வென்ச்சர் மாதிரி தான் இருக்கும். ஒரு இருபது நிமிட பயணத்துக்கு அப்புறமா கரெக்டா நான் இந்த keralamkundu போறதுக்கு உண்டான ரூட்டை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இடத்துல இருந்து ரைட்ல திரும்பி இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் நம்ம உள்ள போகணும். போற வழியிலேயே வரக்கூடிய பயணிகளுடைய வசதிக்காக இங்கேயே வந்து ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அதுலயே தெளிவா welcome to Malappuram tourism Keralamkundu waterfalls அப்படின்னும் ரைட்ல போட்டிருக்காங்க. நீங்க ஒருவேளை இந்த அருவியில குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்துல இருந்து தான் நீங்க வெளியில வருவீங்க. இந்த இடத்துல மட்டும்தான் இங்க வந்து நீங்க ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், இல்ல டீ குடிக்கணும்னாலும் இந்த இடத்துல கடை இருக்குதுங்க. கரெக்டா இங்க இருந்து இப்ப நீங்க பாக்குற வழி வழியா நம்ம அஞ்சு கிலோமீட்டர் உள்ள போக போறோம். இதுக்கப்புறம் நம்ம போறது எல்லாமே அடர்ந்த காட்டு பகுதி தான்.
பொதுவாகவே நான் வந்து ரேஷ் டிரைவிங்கை விரும்புறதில்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் வரும்பொழுது நமக்கு ரசிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுடைய பயணத்துல இருக்கும். நீங்க தூரத்துல பார்க்குற அந்த மலை முகடுகள், எனக்கு பக்கத்திலேயே இருக்கிற செடி கொடிகள், அடர்ந்த காடுகள்னு இந்த சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டே ரொம்ப அனுபவிச்சுட்டு தான் ஓட்டிட்டு போவேன். ஆனா அந்த அளவுக்கு நேரமின்மை காரணத்தால நான் கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை ரோடு நல்லா இருக்கே, சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா அடுத்து என்ன நடந்ததுன்றதை நீங்களே பாருங்க. ரோடு நல்லா இருக்கு, சீக்கிரமா டைமுக்கு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்த எனக்கு இந்த ரோடை பார்த்தோனுமே இன்னுமே அதிகமா டென்ஷன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம கேரளம் கொண்டு போற ரோடு முழுக்க முழுக்க ஆஃப் ரோடு தான் இருக்கும்னு நான் சொல்லி கேள்விப்பட்டதுனால இதே மாதிரி தான் முழுக்க முழுக்க இந்த ரோடு இருக்குமான்றத ரொம்ப பதட்டத்தோட தான் நான் ஓட்டிட்டு போனேன். எனக்கு எதிரில் வந்தவங்க கிட்டயும் இதை பத்தி நான் விசாரிச்சேன்.
இந்த waterfalls Keralam Kundu time இருக்கா போலாம். ஓகே.
இந்த அருவியை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட நான் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் என்னுடைய புல்லட்ல ஏற்கனவே நான் பயணம் செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஆனா ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமா, குண்டும் குழியுமா இல்லைன்னு சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க அந்த பெரிய பெரிய பாறாங்கற்களெல்லாம் போட்டு ரொம்ப மோசமா இருந்தது. ஆனா கடவுளுடைய புண்ணியத்தால அடுத்த அஞ்சு நிமிஷத்திலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்திருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த கேரளம் குண்டு ரோடை வந்து கேரள வனத்துறையால முழுக்க முழுக்க நீங்க இப்ப பாக்குற மாதிரி சிமெண்ட் கலவையால ஆறு கிலோமீட்டருக்கு அவ்வளோ பிரமாதமா போட்டிருக்காங்க. இந்த ரோடு மட்டும் முன்ன நீங்க பார்த்த கண்டிஷன்ல இருந்திருந்தா நிச்சயமா என்னால இந்த கேரளம் குண்டு அந்த கேட்டு வரைக்கும் போயிட்டு அதை சாத்தியிருக்கிறத மட்டும்தான் எடுத்திருக்க முடியும். நல்ல வேளையா இந்த ரோடு இப்ப போட்டனால என்னால குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அங்க போக முடிஞ்சது. உண்மையை சொல்லணும்னா இந்த வாட்டர் ஃபால்ஸோடைய கடைசி டிக்கெட் இன்னைக்கு நான் தான் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு எவ்வளோ மோசமா இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். ஆனா நல்ல வேளையா நான் அந்த வாட்டர் ஃபாலோடைய மெயின் கேட்டை பார்த்துட்டேன். ஏற்கனவே இங்க சில கார்களும் நின்றுட்டு இருக்கு. இப்ப நீங்க இந்த வீடியோல எனக்கு இடதுபுறம் பார்க்கறது தான் இந்த அருவிக்கு போறதுக்கு நம்ம டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம். கிட்டத்தட்ட இந்த வாட்டர் ஃபாலோடைய நேரம் முடியிற நேரத்துல தான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் அங்க நின்னுட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு இன்னுமே பதட்டம் அதிகமாயிடுச்சு. எல்லாரும் நம்மளையும் பார்த்தாங்க. ஒருவேளை இவ்வளவு தூரம் வந்து டிக்கெட் கிடைக்காம போயிடுச்சுன்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா அமையும். அதனால என்னுடைய வண்டி அவசர அவசரமா பார்க் பண்ணிட்டு முதல்ல நம்ம டிக்கெட் எடுப்போம்னு அதை நோக்கி போயிட்டேன். இப்ப வாங்க நம்ம கேரளம் குண்டு waterfalls உள்ள போய் அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட நான் இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடுனேன் அப்படின்னே சொல்லலாம். இப்ப நான் ஒரு வழியா டிக்கெட் எடுத்துட்டேன். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வழியில தான் நம்ம அங்கிருந்து வந்தோம். அந்த ஆஃப் ரோடிங் வழியா வந்தோம். இதுக்கு முன்னால நான் காமிச்ச அந்த என்ட்ரன்ஸ்ன்றது இப்ப எனக்கு இடதுபுறத்துல இருக்கிறது தான். இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து பார்க் பண்ணாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம் வரும். இன்னைக்கு அந்த அளவுக்கு கிரவுடு கிடையாது. அதுவும் நான் வந்து கொஞ்சம் லேட்டா போனனால நெறைய பேர் உள்ள இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் இந்த அருவியுடைய என்ட்ரன்ஸ் பகுதி. இங்கேயே வந்து அழகா ஒரு போர்டு வச்சிருக்காங்க. KERALAM GUNDU waterfalls அப்படின்னு. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்க குடும்பத்துடன் வரலாம், நண்பர்களுடன் வரலாம், சிறு பிள்ளைகளையும் கூட்டு வரலாம். ஏன்னா உள்ள கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நேரம் செலவு பண்றதுக்காக ஒரு அழகான ஒரு பார்க்கையே இப்பதான் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கவுண்டர்ல தான் நீங்க டிக்கெட் எடுக்கணும். இதுல வந்து டைமிங்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா நாளும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இருக்கும். இங்க உங்களால ஜிபேவோ எதுவுமே பண்ண முடியாது. கேஷா தான் நீங்க கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா தான் இப்ப நம்ம பார்க்கிறது. ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இங்க நீங்க டிக்கெட் எடுத்துட்டு ஒரு சில மீட்டர்கள் மட்டும் இங்கிருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். போற வழிகள்லயே என்னால சில இடங்கள ரப்பர் மரங்கள பார்க்க முடிஞ்சுது. ஒரு சில மீட்டர்கள் மட்டுமே நம்ம இப்ப கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறமா இங்கிருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பார்க் ஏரியாவையும் நம்மளால பார்க்க முடியும். நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தது இந்த வழிதாங்க. இங்கிருந்து இடதுபுறமா திரும்பி இன்னும் நம்ம சில மீட்டர்கள் கீழே இறங்க வேண்டி வரும். இது எல்லாமே முழுக்க முழுக்க மலை பிரதேசங்கள் அப்படின்றனால ஏகப்பட்ட இடங்களை என்னால கூழாங்கற்களை பார்க்க முடியுது. இங்கிருந்து பார்த்தாலே இப்ப புதிதா ஓபன் பண்ண அந்த சில்ட்ரன் பார்க் ஏரியாவையும் என்னால பார்க்க முடியுது. நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கவனமா கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சேன். அது மட்டும் இல்லாம நிறைய அருவிகள்ல இல்லாத ஒரு ஃபெசிலிட்டி இங்க இருக்குதுங்க. நீங்க ஒருவேளை ஃபேமிலியோட வந்தாலும் சரி, உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இங்க லாக்கர் ஃபெசிலிட்டியும் கொடுத்திருக்காங்க. போற வழியிலே நீங்க பார்க்கலாம். எனக்கு வலது புறத்துல தனித்தனியாவே எல்லாருக்கும் தனித்தனியா லாக்கர் அந்த கீயையும் கொடுத்துட்றாங்க. ஸோ நான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு இந்த கட்டடத்தை பார்த்தோன்னே ஒரு விசித்திரமா இருந்தது. இந்த வாட்டர் ஃபால் எப்படி இந்த கட்டடத்துக்குள்ள வச்சாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அது மட்டும் இல்லாம இந்த வாட்டர் ஃபால் போறதுக்கு இங்க இருந்து இப்படி கீழே பேஸ்மெண்ட்லயும் இறங்க சொன்னாங்க. அவ்வளோ பெரிய வாட்டர் ஃபாலை எப்படி கீழே வச்சிருந்தாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுதே இந்த பார்க்கை ஒரு தடவை பக்கத்துல போய் பார்த்தலாம்னு எனக்கு தோணுச்சு. நல்லா சுத்தமா கிளீனா பார்த்தாலே இப்ப புதுசா ஓபன் பண்ண மாதிரி தான் இந்த பார்க் எனக்கு காட்சி அளித்தது. அது மட்டும் இல்லாம இதை சுத்தி இருக்கிற இந்த மரங்கள், இந்த பசுமையான இந்த சோலைகள், இதை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமான இதமான ஒரு சூழல் தான் இங்க நிலவுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏற்கனவே நம்ம லேட்டா வந்தனால நான் சில நொடிகள் மட்டுமே அந்த பார்க்கை பார்த்துட்டு மேற்கொண்டு கீழே இறங்க ஆரம்பிச்சேன்.
ஸோ உண்மையாலுமே இது வந்து ஒரு வித்தியாசமா இருந்தது. ஏன்னா எந்த அருவிக்குமே இப்படி நம்ம ஒரு கட்டடத்துக்கு கீழே இறங்க மாட்டோம். கீழே இறங்கி வந்த உடனேயே இரண்டு பக்கங்களையும் நிறைய மலர் செடிகள் வச்சிருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு குடும்பத்தோட வருவாங்க. ஆனா இங்கிருந்து இன்னும் சில மீட்டர்கள் நம்ம வந்து கீழே இறங்கணும். இந்த மாதிரி இரும்புல தான் பாலம் வச்சிருப்பாங்க. அப்படி இறங்க முடியாம இருக்கிறது முக்கியமா வந்து மகளிர்களுக்காகவும், பெண்களுக்காகவும், குழந்தைகளுக்காகவும் நேரம் செலவு பண்றதுக்காக தான் இந்த பார்க் ஏரியா வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் போகும்பொழுதே உங்களால அந்த சின்ன அழகான அந்த இரைச்சல், அருவியுடைய இரைச்சல் சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம இந்த ஸ்டேர்கேஸ் எல்லாத்தையும் கடந்து இவ்வளவு தூரம் கீழே இறங்கினாதான் நம்ம இப்ப வந்திருக்கிற அந்த keralamkundu அருவிக்கு பக்கத்துல போக முடியும். ஆனா எனக்கு வலது புறத்திலேயே அந்த அருவிக்கு எங்கிருந்து நீர் வருது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. இங்கிருந்தே ஒரு சின்ன சிற்றுடைய என்னால பார்க்க முடிஞ்சது. இது சரியான கோடைக்காலம் அப்படின்றனால இப்ப நீர் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. இதுவே நம்ம வந்து மழை நேரத்துல வந்தோம்னா இந்த அருவியுடைய சாரல் வந்து இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த இரும்பு பாலம் வரைக்கும் தெரிக்கும்னு நமக்கு சொன்னாங்க. பார்க்கிற இடங்கள் எல்லாலுமே பாறைகள் இருக்குது. அதுக்கு நடுவுல அழகான இந்த சின்ன நீரோடை சத்தத்தை பார்த்துக்கிட்டே தண்ணி பாருங்க எவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா எவ்வளவு தெளிவா இருக்கு அப்படின்றது. நான் இதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ இந்த keralamkundu அருவிக்கு போனேன். அதுக்கு முன்னால இந்த keralamkundu அருவியை பத்தின ஒரு புகைப்படம் வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம போக போற அருவின்றது இதுதான். எவ்வளவு அழகா அங்க ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குன்னு பாருங்க. அந்த நீர் வந்து ஒரு பச்சை நிறமா காட்சி அளிக்குங்க. உண்மையாலுமே அது வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதை பார்க்கறதுக்காக தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் செங்குத்தா இருக்கும். ஆனா வந்து ரொம்ப பலமாவே இரும்பாலேயே இங்க வந்து பாலம் அமைச்சிருக்காங்க. போற வழிகள் எல்லாமே நமக்கு இடதுபுறத்துல இந்த அழகான இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துக்கிட்டே அந்த சத்தத்தை நம்ம கேட்டுக்கிட்டே அப்படியே நம்ம இந்த இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டே ஒரு ஒரு படியா மெல்ல இறங்கலாம். இந்த அருவியுடைய நதி மூலம் என்னன்னு நான் விசாரிக்கும் பொழுது இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு அடி மேல் நோக்கி இருக்கக்கூடிய மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய கும்பன் மலை அப்படின்ற ஒரு அருவியிலேருந்து புறப்படுற நீர் தான் பல கிளைகளா ஓடி கடைசியில இந்த கேரளம் குண்டுக்கு வருது. இப்ப நம்ம போகக்கூடிய இந்த அழகான கேரளம் குண்டோடைய அந்த சின்ன நீர்த்தேக்கத்தை இங்கிருந்தே உங்களால பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து பயப்படாமே இறங்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்ட்ராங்காவே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத இந்த இடத்த வாட்ச் பண்றதுக்கு ஒரு வாட்சரும் அங்கேயே இருக்காரு.
எவ்வளவோ அருவிகளுக்கு நம்ம போயிருப்போம். ஒண்ணு நம்ம காடு வழியா நடந்து அந்த இடத்துக்கு போகணும். இல்ல சில இடங்கள்ல ட்ரெக்கிங் மூலமா கூட்டு போவாங்க. ஆனா இந்த அளவுக்கு மெனக்கெட்டு மேலே இருந்து கீழ வரைக்கும் ஒரு இரும்பு பாலம் அமைச்சு, அது வழியா நம்ம நடந்து வரத பார்க்கறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாகவும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாகவும் எனக்கு இருந்ததுங்க. ஸோ இங்கேருந்து இத பார்க்கும்பொழுதே ரொம்ப சீக்கிரமா நம்ம கீழ போய் அந்த இடத்துக்கு கீழ போய் குளிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் வருது. இந்த நீர் இப்ப நீங்க பார்க்கிறதுன்றது இது வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இதுவே மழைக்காலம்ல வந்தோம்னா, இங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரளயமா நீர்வீழ்ச்சி இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இவ்வளவு நேரம் நம்ம இறங்கி வந்த அந்த இரும்பு பாலம் இடதுபுறத்திலும், நம்ம இவ்வளவு தூரம் எதற்காக வந்தோமோ அந்த அழகான கேரளம் குண்டின் அற்புதமான காட்சிகள் உங்கள் பார்வைக்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இன்னுமே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த இரும்பு பாலம்ன்றது இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா அந்த பக்கம் வழியோ எதுவுமே கிடையாது. ஆனா இன்னுமே நான் கீழ இறங்குறதுக்கு இன்னுமே ஒரு பன்னிரண்டு அடி நான் இறங்கணும். எப்படி இறங்குறதுன்னு நானும் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். வேற எந்த வழியுமே கிடையாது. அப்ப பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க அட்வென்ச்சருக்கு பெயர் பெற்ற keralamkundu ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாரி, நீங்க இந்த அருவிக்கு வர்றதுக்கு இந்த இடத்துல இருந்து கீழ வந்து ஒரு ரோப் மாரி வச்சிருக்காங்க. அத பிடிச்சிட்டு மட்டும் தான் உங்களால கீழ இறங்க முடியும். இப்ப ஏற்கனவே குளிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து மேல ஏறி வர பாரு வராரு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ப்ரோ, இது இப்படி தான் இறங்கணுமா? ப்ரோ, இது இப்படி தான் இறங்கணுமா? இறங்குறது இப்படி தான், கயிறு பிடிச்சி தான். ஓகே.
ஸோ உண்மையாலுமே இது வந்து ஒரு அட்வென்ச்சர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு ட்ரீட் மாரி இருக்கும். ஆனா பெண்களும் இறங்கலாம். அ லேடீஸும் குழந்தைகளும் இறங்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அவ்வளோதான்.
ஆ, இறங்கலாம்ல? ஓ, இறங்குறது கஷ்டம். ஆ
ஆனா இந்த அருவிய பார்க்கும்போதே இது எப்படியாவது இறங்கி குளிக்கணும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஆசை வருங்க. நானும் கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்காக இந்த இடம் எல்லாத்தையும் அழகா பியூட்டிஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு நானும் இறங்க ஆரம்பிச்சுட்டேன். எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க.
ஆ ஓ, இப்படி தான் இறங்கணும்.
உண்மையாலுமே இந்த மாரி வந்து ஒரு அருவி வந்து நான் இதுக்கு முன்னால பார்த்ததில்ல.
ஓ ஓ ஓகே ஓகே.
அவர் நம்ம எப்படி இறங்கணும்ன்றதும் நமக்கு ஒரு டெமோ மாரி காமிச்சாரு.
ஓ, அப்படியே பேக். ஆ, பார்த்து பார்த்து பார்த்து.
ஸோ உண்மையாலுமே இந்த ட்ரெக்கிங்க்கு ட்ரெக்கிங் போன மாரியும் ஆச்சு. ஒரு அழகான ஒரு அருவியில குளிச்ச மாரியும் ஆச்சு. ஸோ அங்கிருந்து இந்த இரும்பு சட்டம் வழியா இவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்து இதுக்கப்புறமா நம்ம இறங்க போறோம்.
நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது உண்மையாலுமே ஒர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். இயற்கையா அமைஞ்ச நீச்சல் குளம் மாரி இந்த அழகான ஒரு நீர், அதுக்கு ஓரத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான அருவி.
தண்ணி குறைவாக தான் இருக்குல்ல?
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்தது வெயில் காலமா இருந்தாலும் அவ்ளோ சில்லுன்னு ஐஸ் கட்டி மாரி இருந்ததுங்க. அத சுத்தி மேல பாருங்க, ஒரு அடர்த்தியான காடுகள்னு உண்மையாலுமே இது எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்த குடுத்துச்சு. இப்ப நம்ம கீழ போயி, கீழ இருந்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நான் வந்து இந்த keralamkundu ஃபால்ஸுக்கு கீழ இறங்கிட்டேன். நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்த அந்த அழகான படிகள் இங்கிருந்து எவ்வளோ அற்புதமா தெரியுதுன்றத பாருங்க. நான் இறங்குனதும் இப்ப இவர் எப்படி இறங்குறாரோ, அதே மாரி அந்த கயிற பிடிச்சுக்கிட்டு பாறைகள் மேல கொஞ்சம் கொஞ்சமா வச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் இறங்கும்போதே வீடியோ எடுக்கலாம்னு நெனச்சேன். ஆனா அந்த பாறைகள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்லிப்பரியா இருந்தது. நமக்கு கேமராவும் கையில இருக்கனால சரி வேண்டான்னு கீழ இறங்கிட்டேன். இந்த அழகான அருவி கீழ இறங்கி இவ்ளோ பக்கத்துல பார்க்கும்போது பேரழகா எனக்கு இருந்ததுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து செயற்கையா உருவாக்கல. இயற்கையா இந்த இடத்துல அழகா அது நேச்சராவே உருவாயிருக்கு. அதுக்காக தான் இந்த keralamkundu அருவிக்கு எங்கிருந்தெல்லாமோ ரொம்ப மெனக்கெட்டு வராங்க. நீர்வரத்து குறைவா இருந்தாலும் தண்ணி வந்து பளபளன்னு கிறிஸ்டல் கிளியரா அவ்ளோ சுத்தமா இருந்ததுங்க.
<laughs> அப்படியா?
இந்த அருவிக்கு கீழ வந்தவுடனே எனக்கு வந்து குளிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாயிடுச்சுங்க. இவ்வளோ தூரம் வீடியோ எடுத்துட்டு இப்ப நான் வந்து இந்த தண்ணீருக்கு உள்ளவே இறங்க ஆரம்பிச்சுட்டேன். எல்லா இடத்திலயும் அழகா அந்த உருவான அந்த கூழாங்கற்கள், அது மேல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாரி நீர்நிலைகளுக்கு வரும்பொழுது எந்த அளவுக்கு அழகு இருக்குமோ, அதே நேரத்துல ஆபத்தும் இருக்கும். வழுக்கக்கூடிய அபாயம் இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய இடங்களுக்கு இந்த மாரி வந்திருக்கனால, கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப பதட்டப்படாம ஒரு ஒரு அடியா எடுத்து இப்ப நான் நீருக்குள்ள இறங்க ஆரம்பிச்சேன். இவ்ளோ நேரம் நான் ரைடு போயிட்டு வந்த அந்த டயர்டு போறதுக்கு தண்ணிக்குள்ள கால வச்ச உடனேயே என் உடம்பு முழுக்க ஜில்லுன்ற ஒரு உணர்வு வந்தது. ஆனா தண்ணி வந்து நீர் வரத்து கம்மியா இருந்தாலும் அவ்ளோ சுத்தமா, அவ்ளோ தெளிவா இருந்ததுங்க. இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றது. நான் இதுக்கு முன்னால இந்த இடத்துக்கு இறங்குறதுக்கு முன்னால நின்னுட்டு இருந்த இடம், அந்த மேல பாக்குற அந்த இடம் தான். அங்கிருந்து இவ்ளோ தூரம் நான் வந்து இப்ப இந்த கயிறு மூலமா கீழ இறங்கி வந்திருக்கேன். இங்க வந்து இருக்கிறவர்கிட்ட நான் விசாரிச்சேன். இது வந்து ஆண்டு முழுவதுமே குறைஞ்ச அளவு இந்த அளவாவது எப்பவுமே நீர்வரத்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவே மழை நேரங்கள்லலாம் இங்க வந்தோம்னாக்க, இந்த அருவியே தெரியாத அளவுக்கு ஆக்ரோஷமா ரொம்ப பிரம்மாண்டமா இந்த இடம் இருக்கும். ஒரு பிரளயம் வந்த மாரி இருக்கும் அப்படின்னும் சொன்னாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேல இருக்கிற அருவியில தான் நம்ம குளிக்க முடியணும். இது வந்து வெறும் பார்வைக்காக மட்டும் தான் இந்த அருவி இருக்கும் அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க. ஆனா இந்த கேரளம் குண்டுலயே ஆழமான பகுதியும் இருக்குது. அந்த அருவி கொட்டுது இல்லைங்களா, அதுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி ஆழம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஒருவேளை நீச்சல் தெரியாம வந்திருந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆழம் கம்மியா இருக்கிற இடத்துலயே ரொம்ப சேஃபா குளிச்சுட்டு போங்க. அது இங்க மட்டும் கிடையாது, எங்க வந்தாலும் உங்களோட சேஃப்டியை பிரதானமா பார்த்துக்கோங்க. இந்த அருவிக்கு மேல எவ்வளோ கஷ்டப்பட்டு இரும்பால இந்த பாலம் அமைச்சிருப்பாங்கன்றத பார்க்கலாம். இங்கிருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. நான் இதுக்கு முன்னால நின்னுட்டு இருந்த இடம் அந்த இடம் தான். அங்கிருந்து இந்த கயிறு மூலமா கீழே வந்து இப்ப நான் இந்த அருவிக்கு பக்கத்துல இருந்து இதை நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து நான் நல்வாய்ப்புன்னு சொல்றதா இல்லையான்னு தெரியல. நான் வந்தது கிட்டத்தட்ட க்ளோசிங் டைம் அப்படின்றனால நிறைய பேர் குளிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட நான் மட்டும்தான் ஒரு பிரைவேட் பார்க் மாதிரி இது உள்ள நான் எனக்காக மட்டுமே இந்த அருவி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம நேரம் ஆயிட்டு இருக்கனால மேலேருந்து வாட்ச்மேனும் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு கிடைக்கிறதுக்கு இங்க வாய்ப்பே கிடைச்சது. ஏன்னா மீதி இருக்கிற நேரம் பூராவே நம்மளுடைய நேயர்களுக்காக இந்த இடம் முழுவதும் அழகா காட்டணும்ன்றதுக்காக நான் முழுக்க முழுக்க வீடியோ எடுக்கவே ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க. இந்த கூழாங்கலுக்கு கீழே அந்த அருவி வந்து சின்னதா மேல ஓடிட்டு இருக்கிறது. இந்த அருவியை வந்து தண்ணிக்கு உள்ளேந்து எடுக்கிறத விட இந்த மாதிரி வெளியிலேந்து எடுக்கும்போது இது ஒரு விதமான அழகான அந்த பச்சை நிறத்துடன் கூடி ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இந்த மேகாலயாலலாம் சொல்லுவாங்க ஜீரோ வாட்டர் அப்படிம்பாங்க, அதாவது ஜீரோ டஸ்ட் இருக்குமாங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்திலேயே கேரளா பார்டர்லயே இந்த மாதிரி ஒரு அருவி இருக்கிறது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா தாங்க இருந்தது.
நான் வந்ததுக்கு என்னுடைய நோக்கம் நிறைவேறிச்சுன்னே சொல்லுவேன். வந்ததுக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் குளிச்சிருப்பேன். அதுக்கப்புறமா திரும்பவும் மேலே ஏறி வந்து இங்கேருந்து இந்த ஆள் இல்லாத அருவியை உங்களுக்காக எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நமக்கு அப்புறமா சில ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அவங்க சும்மா அருவி பக்கத்துல மட்டும் போகணும்னு கீழே இறங்கி ஏறினாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறுறாங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். ஸோ நீங்க நிச்சயமா ஒருவேளை மலப்புரம் வந்தீங்க அப்படின்னாக்க, இல்ல ஆனைக்கட்டி சைலண்ட் வேலி வந்தீங்க அப்படின்னாக்க, நிச்சயமா இந்த அருவியை வந்து பார்வையிடுங்க. இதை பத்தினி மேலும் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளோட Jungle Database சேனலுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிச்சயமா நீங்க பதிவிடுங்க. நான் ரிப்ளை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த keralamkundu வாட்டர் ஃபால்ஸை பத்தி முழு தகவல்கள் நிச்சயமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் வியூவர்ஸ்க்காகவும் என்னை மாதிரி உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்காகவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களுக்கும் போய் நான் இந்த மாதிரி அற்புதமான வீடியோக்களை எடுத்து தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு இருக்கேன். நீங்க எனக்கு ஏதாவது ஒரு கைமாறு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய எஃபோர்ட்ஸுக்கு ஒரு பிரதிபலனா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. உங்களை போல் என்னை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய சேனலை நிச்சயமா ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமா அமைஞ்சு தொடர்ந்து இந்த மாதிரி அற்புதமான இடங்களை மேலும் மேலும் பதிவு செய்யறதுக்கு எனக்கு ஒரு நல்வாய்ப்பா அது அமையும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான நேச்சர் கலந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.